யூதர்களின் மிக மோசமான குணங்கள்ல ஒண்ணு, கானு லா எத்தனாகவுன அம்முன்கரின் ஃபாலு. அவனின் நண்பனோ அல்லது உறவினனோ அல்லது சகோதரனோ யாரேனும் ஒருவன் ஒரு ஹராமை செய்கிற போது, ஒரு பெரும் பாவத்தை செய்கிற போது கண்டுகொள்ளாமல் போவானோ. அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போறான், நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். இப்ப பெரும் பாவங்கள் நிகழ்கிற போது, ஒரு பெரும் ஹராம்கள் நடைபெறுகிற போது தடுக்க சக்தி இருந்தும் கூட அதை தடுக்காமல் கண்டுகொள்ளாமல் போவானாம். ஒரு அநியாயம் நடக்கிறப்ப பார்த்துக்கிட்டே போவானாம். அல்லாஹ்விற்கு மாறு செய்யப்படுகிற போது கண்டுகொள்ளாமல் போவானாம். ஒரு ஹராமை அவன் உண்கிற போது கண்டுகொள்ளாமல் போவானா. கண்ணியமிக்கவர்களே, இது தீமையை தடுக்காத துர்க்குணம், யூதனின் குணம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முஸ்லிம்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், குன்தும் கைர உம்மத்தின், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக அல்லாஹ் உங்களை வெளியாக்கி இருக்கிறான். ஏன் சிறந்த சமுதாயம் தெரியுமா? தஅமுருன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பீர்கள். இப்ப தீமையை தடுப்பதால் நீங்கள் சிறந்த சமுதாயம் அல்லாஹ் சான்றிதழ் தருகிறான். ஆனால் யூதர்களின் இழி குணமான இன்றைக்கு நாமளும் தீமைகளை தடுக்கிறது இல்லை. வீட்டுல எவ்வளவு அனாச்சாரங்கள் நடக்கும், நம்மளும் சேர்ந்து போய்கிட்டு இருப்போம். சின்ன பிள்ளை தானே செய்யுது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிருப்போம். வீட்டுல பெண்கள் தானே செய்யறாங்க, நான் செய்யறது இல்லையே. பல்வேறு ஹராம்கள் கூட இன்றைக்கு நம்மிடத்திலே சர்வசாதாரணமாக வந்து விடுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இப்ப நான்காவது அம்சமாக யூதர்கள் ஹராம்களை கண்டும் காணாமல் இருப்பதை போல இன்றைக்கு இந்த உம்மத்தும் ஹராமான விஷயங்களில் கொஞ்சம் இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே.